மாணவ செல்வங்கள் மற்றும் டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதர சகோதரி அவர்களுக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் ஒன்றில் இணை எழுத்துக்களை பற்றி காண இருக்கிறோம். நம்முடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா மிக சுருக்கமாகவும் எளிமையாகவும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் விடை தெளிவாக காணப்படும். அதனால ஸ்கிப் பண்ணாம மிஸ் பண்ணாம பாருங்க. புதியதாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பாடத்துக்கு போலாம். இணை எழுத்துக்களை பற்றி தான் நாம் காண இருக்கிறோம். இணை எழுத்துக்களை பற்றி பார்ப்போமா?
பார்ப்போம்.
சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இப்போ ஒலிக்கும் முயற்சினா என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ உதாரணமா அ ஆ என்று சொல்லணும்னு வச்சுக்கோங்க. அப்போ வாயை திறக்கும், வாயை திறப்பதால் அ ஆ போன்ற ஒலி இடம்புகிறது.
திருத்தம்.
அதே போல் இப்போ உதாரணமா உ ஊன்னு சொல்றோம். உதடுகள் குவிவதால் உ ஊ பிறக்கிறது இல்லையா? அதே போல இப்போ ழா அப்படின்னு சொன்னோம்னா நாவின் நுனி மேலன்னத்தின் நடுப்பகுதியை வருடுவதால் ழா என்ற எழுத்து பிறக்கிறது. இதுதான் முயற்சிகள், ஒலியினுடைய முயற்சிகள்னு சொல்றோம். அதே போல பிறக்கும் இடம் அப்படி எடுத்துக்கினீங்கன்னாக்கா இப்ப பாத்தீங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று இருக்கு. வல்லின எழுத்துக்கள் மார்பை அடிப்படையாக கொண்டு பிறக்கின்றன. வல்லின எழுத்துக்கள் என்னென்ன?
கசட தப்பற.
கசட தப்பற.
வல்லின எழுத்துக்கள் கசட தப்பர். மெல்லின எழுத்துக்கள் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கின்றன. மெல்லின எழுத்துக்கள் என்னென்ன?
ஞங்கன நமன.
ஞ ஞமன.
இடையின எழுத்துக்கள் கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. இடையின எழுத்துக்கள் என்னென்ன?
எரள வழல.
எரள வழல.
ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கின்றன. ஆயுத எழுத்து என்ன?
அக்கு.
இதுதான் பிறக்கும் இடம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஒலிக்கும் முயற்சிக்கும் பிறக்கும் இடத்திற்கும் ஒற்றுமைகள் உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இணை எழுத்துக்களுக்கு வேறு பேரும் உண்டு. என்ன பேரு?
நட்பெழுத்துக்கள்.
இணை எழுத்துக்களை நட்பு எழுத்துக்கள் என்றும் சொல்லலாம்.
ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் ஆகும். என்ன சொல்றாங்க பாருங்க, ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துகளும் இணை எழுத்துக்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். இப்ப பாருங்க, மெல்லின எழுத்துக்கள் இருக்கு. மெல்லின எழுத்துக்கள் என்னென்னன்றது சொல்லுங்க பார்ப்போம்.
இங்கு, இக், இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு.
இந்த ஆறு மெல்லின மெய்யெழுத்துக்களும்
வல்
கசட தப்பற எண்ணக்கூடிய வல்லின எழுத்துக்களுடன் சேர்ந்து வருவதால் இதை தான் நம்ம என்ன சொல்றோம், இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். பாருங்க, உதாரணமாக இப்போ வல்லின எழுத்துக்கள் ஆறு, இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. கீழே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. திங்கள் அப்படின்ற வார்த்தை இருக்கா? இந்த திங்கள் பக்கத்துல இங்கு என்ற வார்த்தை, இங்கு என்ற எழுத்து கா என்ற வல்லின எழுத்தோடு சேர்ந்து வருகிறது. இதுதான் இணை எழுத்து. அதே மாதிரி இஞ்சு என்ற மெல்லின எழுத்து சா என்ற வல்லின எழுத்தோடு சேர்ந்து வருகிறது. புரியுதுங்களா? அங்க பாருங்க, மண்டபம், மண்டபத்துல இன் என்னக்கூடிய மெல்லின மெய் எழுத்து டான்னு சொல்லக்கூடிய வல்லின உயிர்மெய் எழுத்துடன் சேர்ந்து வருகிறது. ஆகையால் இது இணை எழுத்து என்று கூறுகிறோம். சந்தனம் பாருங்க, இந்து என்ற மெல்லின மெய்யெழுத்து தா என்னும் வல்லின உயிர்மெய் எழுத்துடன் சேர்ந்து வருகிறது. ஆகையால் இது இணை எழுத்து ஆகும். நீங்க சொல்லுங்க பாப்போம். அதே போல அம்புன்னு இருக்கு, அம்புக்கு சொல்லுங்க பாப்போம்.
மெல்லின மெய் எழுத்து இம், அது பக்கத்துல பூ என்னும் வல்லின உயிர்மெய் எழுத்து வருது.
அதையால் இது இணை எழுத்து அப்படின்னு சொல்றோம். தென்றல் அப்படின்னு இருக்கு, அதுன்னு சொல்லுங்க பாப்போம்.
இன் என்பது மெல்லின மெய் எழுத்து, ரா என்பது வல்லின உயிர்மெய் எழுத்து. இவை இரண்டும் பக்கத்து பக்கத்துல வர்றதுனால இதை இணை எழுத்துக்கள் சொல்றோம்.
Very good. இடையின எழுத்துக்கள் ஆறு இருக்கு பாருங்க. இடையின எழுத்துக்கள் ஆறு என்னென்ன இடையின எழுத்துக்கள் ஆறு?
ஈ, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, எல்லு.
இந்த இடையினத்து இடையின எழுத்துக்கள் ஆறுமே ஒரே இனம்தான்.
சரி வாங்க, உயிர் எழுத்துக்கள் எத்தனை?
உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு.
உயிர் எழுத்துக்கள்ல குறில் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு?
ஐந்து.
உயிர் எழுத்துக்கள்ல நெடில் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு?
ஏழு.
சரி, உயிர் எழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய அந்த குறில் எழுத்துக்கள் ஐந்து சொல்லுங்க பார்ப்போம்.
அ, இ, உ, ஏ, ஓ, ஓ.
உயிர் எழுத்துக்குள்ள இருக்கக்கூடிய நெடில் எழுத்துக்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ.
ஆக இருக்கு பாருங்க. இந்த இடே இந்த உயிர் எழுத்துக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதற்கு பக்கத்திலேயே இனமான எழுத்துக்கள் கொடுத்திருக்கப்பட்டிருக்கு. ஆ என்ற எழுத்துக்கு இனமான எழுத்து, ஈ என்ற எழுத்துக்கு இனமான எழுத்து, ஊ என்ற எழுத்துக்கு இனமான எழுத்து, ஏ என்ற எழுத்துக்கு இனமான எழுத்து, ஐ என்ற எழுத்துக்கு இனமான எழுத்து, ஓ என்ற எழுத்துக்கு இனமான எழுத்து,
அ, இ, உ, ஏ, இ, ஓ,
ஔ ஔ என்ற எழுத்துக்கு இனமான எழுத்து உ.
உ.
ஆக உயிர் எழுத்து கொடுத்திருக்காங்க. மெய் எழுத்துக்களை போலதான் உயிர் எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் இருக்கு. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் சொல்றோம். குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு இ என்பது இணை எழுத்தாகும். ஔ என்னும் எழுத்துக்கு உ என்பது இணை எழுத்தாகும். சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது கிடையாது. அளபடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். அளபடையை பற்றி நாம் பார்க்க போ பின் வகுப்பில் பார்க்க போகிறோம். அளபடை இரண்டு வகைப்படும். என்னன்னது? உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடை மூன்று வகை இருக்கு. என்னன்னது?
செயலிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை.
அவற்றை பற்றி பின்வரும் வகுப்புகளில் நாம் தெளிவாக காணலாம். இப்போ இங்கு அளபடைக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. அங்க உயிரெழுத்துக்கு நெடிலுக்கு இனமான குறில் எழுத்து பக்கத்திலே இடம்பெற்றிருக்கு பாருங்க. ஓ ஓதல், தூவும், தழி இவையெல்லாம் அளபடை எழுத்துக்கள், அளபடை சொற்கள். சரி வாங்க, மதிப்பீட்டு வினாவை பற்றி பார்ப்போம். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது?
கல்வி.
மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் கல்வி. இங்க பார்த்தோம்னா ஆப்ஷன்ல மஞ்சள், வந்தான், கண்ணில், தம்பி என்று இருக்கு. இவற்றில் எது? பழைய புத்தகத்துல பார்த்தீங்கன்னா கல்வின்னு இருக்கும். இது நியூ எடிஷன். நியூ எடிஷன்ல பார்த்தீங்கன்னா கல்வி என்ற ஆப்ஷன் இருக்காது, கண்ணில் என்ற ஆப்ஷன் வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. இதுல எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணில். ஏன் அப்படின்னா இப்ப மஞ்சள் பாருங்க, இஞ்சி என்ற மெய்யெழுத்துடன், அதாவது மெல்லின மெய்யெழுத்துடன் சா என்ற வல்லின உயிர்மெய் எழுத்து வந்திருப்பதால் மஞ்சள் என்பது இணை எழுத்து. வந்தான் எடுத்துக்கோங்க, இந்த் என்ற மெல்லின மெய்யெழுத்துடன் தா என்னும் வல்லின உயிர்மெய் எழுத்து வந்துள்ளதால் இவை இணை எழுத்து. ஆகையால் இதுவும் பொருந்தி இருக்கு. அடுத்து பாருங்க, கண்ணில் பாருங்க, கண்ணில் என்ற இடத்துல இன் என்பது என்ன? மெல்லின மெய் எழுத்து. நீ என்பது என்ன? மெல்லின உயிர்மெய் எழுத்து. ஆகையினால் இவை இணை எழுத்துக்கள் அல்ல. தம்பின்னு பாருங்க, இம் என்பது மெல்லின மெய் எழுத்து, பி என்பது வல்லின உயிர்மெய் எழுத்து. ஆகையால் இது இணை எழுத்து. ஆனால் கண்ணில் என்பது அதுதான் பொருந்தாதது. ஆகையால் இதற்கு விடை என்ன?
கண்ணில்.
கண்ணில். தவறான சொல்லை வட்டமிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. தவறான சொல்லை வட்டமிடுவோமா? பாருங்க, கண்டான், வென்றான், நண்டு, வண்டு இவற்றுள் பொருந்தாதது தவறான சொல் எது?
வென்றான்.
வென்றான். ஏன்?
பெரிய ரா வரணும் அங்க.
கண்டான் என்னும் இடத்தில் இன் மூன்று சுழியின் பக்கத்துல டா வந்தது, அது கரெக்ட். வென்றான் சிறிய இன் இரண்டு சுழியின் போற இடத்துல பக்கத்துல பெரிய ரா தான் வரணும். ஆனா சின்ன ராகா கொடுத்ததுனால இது தவறான சொல். நண்டு என்பது சரி, வண்டு என்பது சரி. பாருங்க, பிழை திருத்தம் செய்யுங்க பார்ப்போம். தென்றல் என்று இருக்கு, என்ன இங்க திருத்தம் செய்யணும்?
இன்.
இன் மூன்று சுழியின் வந்திருக்கு, இரண்டு சுழின்னு போடணும்.
ரெண்டு சுழி.
கண்டம் என்று இருக்கு, கண்டத்தை திருத்து திரு பிழை திருத்துங்க.
மூணு சுழி இன் போடணும்.
நன்றின்னு இருக்கு, பிழை திருத்தம் செய்யுங்க. பெரிய ரீ வரணும்.
பெரிய ரீ.
மண்டபம் இருக்கு, திருத்தம் செய்யுங்க.
மூணு சுழி இன்.
Very good, very good.
படித்து சுவைக்க திருக்குறள் இருக்கு. திருக்குறளை பாருங்க.
யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு.
யாதனும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. திருக்குறள். அடுத்து பழமொழி நானூறுல ஒரு சிறப்பான அடி வரிகள் கொடுத்திருக்காங்க. அதை பார்த்து மகிழ்வோம் பாருங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தவமே தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். ஆற்றும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இந்த பாடலின் பொருள் என்ன அப்படின்னா, நன்றாக ஆழ்ந்து கற்றவ அறிவுடையோர் நாற்றிசையும் செல்லாத நான்கு திசையும் செல்லாத நாடுகளே இல்லை. அவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அது வேறு நாடு ஆகாது, அது கற்றவருடைய நாடாகவே கருதப்படும். ஆகையினால் அவர் கட்டுச்சோறு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதுங்களா? எங்க பழமொழி நானூறுடைய வரிகளை சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல்.
Very good, very good. அடுத்ததா இதுல இருக்கக்கூடியது இங்க இருக்கு பாருங்க, மாற்றுச் சான்றிதழ். மாற்றுச் சான்றிதழுக்கு ஆங்கிலத்தில் என்ன பெயர்?
Replacement certificate.
Replacement certificate. Very good. அடுத்ததா பாருங்க, என்ன கொடுத்திருக்காங்க? இங்க வாங்க. கொடுக்கப்பட்டுள்ள தலைவர்களின் பிறந்த நாள் எந்த நாளாக கொண்டு கொண்டாடப்படுகிறது என்ற பற்றி பார்ப்போம். காமராசர் ஐயா பிறந்த நாளை எந்த நாளாக கொண்டாடுகிறோம்?
கல்வி வளர்ச்சி நாள்
கல்வி வளர்ச்சி நாள் என்று
ஜூலை பதினைந்து.
ஜூலை பதினைந்து. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் எந்த நாளாக கொண்டாடுகிறோம்?
ஆசிரியர்கள் நாள்.
ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது.
செப்டம்பர் ஐந்து.
அப்துல் கலாம் ஐயா பிறந்த நாளினை எந்த நாளாக கொண்டாடி வருகிறோம்?
மாணவர்கள் தினம்.
மாணவர்கள் தினம் என்று கொண்டாடப்பட்டு வருகிறது?
அக்டோபர் பாஞ்சு.
அக்டோபர் பதினைந்து.
விவேகானந்தர் பிறந்த நாள் எந்த தினமாக கொண்டாட வருகிறோம்?
தேசிய இளைஞர்கள் தினம்.
தேசிய இளைஞர்கள் தினம் என்று கொண்டாடப்பட்டு வருகிறது ஜனவரி பனிரெண்டு. ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் எந்த நாளாக கொண்டாடி கொண்டாடி வருகிறோம்?
குழந்தைகள் தினம்.
குழந்தைகள் தினம் என்று
நவம்பர் பதினான்கு.
நவம்பர் பதினான்கு. சரி, இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுங்கள்னு சொல்லியிருக்காங்க. நாம வட்டமிடுவோமா? இணை எழுத்துக்கள் எது என்று கண்டுபிடிப்போமா? கண்டுபிடிப்போம் வாங்க. இணை எழுத்துக்கள் சொல்லுங்க. கங்கையில இணை எழுத்துக்கள் இருக்கா?
இருக்கு.
ஓகே. பக்கம் இணை எழுத்துக்கள் இருக்கா?
இல்ல.
இல்லை. ஏன் பக்கம் இல்லை? இங்க இடம்பெற்றக்கூடிய இக்கு என்பது வல்லின மெய்யெழுத்தாகவும் அதன் அருகிலே வல்லின உயிர்மெய் எழுத்தாகவும் இருப்பதால் இது இணை எழுத்துக்கள் இல்லை. வண்டு என்பது இணை எழுத்துக்கள், மண்டபம் என்பது
இணை எழுத்து. இணை எழுத்துக்கள்.
மங்கை என்பது வட்டம் போட்டுக்கோங்க.
இணை எழுத்து.
அடுத்தது பாருங்க, வெந்தயம்,
இணை எழுத்து.
தந்தம்,
இணை எழுத்து.
பஞ்சு, பச்சை,
இணை எழுத்து. இணை எழுத்து அல்ல.
தக்காளி, மஞ்சள்,
இணை எழுத்து அல்ல. இணை எழுத்து.
கம்பளம், குன்று,
இணை எழுத்து. இணை எழுத்து.
இணையெழுத்து.
காக்கை, செங்கடல், தேங்காய்.
இணை எழுத்துக்கள் அல்ல. இணை எழுத்து. இணை எழுத்து.
இணையெழுத்து.
Very good, very good. புரிஞ்சுதுங்களா?
புரிஞ்சுது.
Very good. அதே மாதிரி கீழ்காணும் சொற்களுள் அமைந்துள்ள இணை எழுத்துக்களை எடுத்து எழுதுங்கள் பார்ப்போம். இங்கேயும் சொல்றீங்களா? இங்க இருக்கு பாருங்க இணை எழுத்துக்கள். இதுல எது எதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். சங்கு,
இணை எழுத்து.
நுங்கு, பிஞ்சு, வஞ்சம், பண்டம், சுண்டல், வண்டி, பந்தயம், பந்து,
இணை எழுத்து. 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 இணை எழுத்து.
கற்கண்டு, தென்றல், நன்று.
இணை எழுத்து. இணை எழுத்து. இணை எழுத்து.
இது எல்லாத்துலயும் இணை எழுத்துக்கள் இருக்கு. அதை நீங்களே பார்த்து கடைசியாக இருக்கு பாருங்க, அந்த இரண்டு இரண்டு எழுத்துக்களா இருந்து பாருங்க, அதை பார்த்து எழுதினா அதான் இணை எழுத்துக்கள். இதுல எல்லாத்துலயுமே இணை எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. சரி வாங்க, அடுத்து பின்வரும் பத்தியை படித்து வினாவிற்கேற்ற விடை அளிக்கலாம். முதல்ல பத்தியை படிக்கலாம் வாங்க. காமராசர் ஐயர்வின் வீட்டுக்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றாங்க. ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராஜர் ஐயா கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினவினார் காமராசர் ஐயா.
எங்க அண்ணனுக்கு தேர்வுக்கு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூறி முடிப்பதற்குள் அம்மா
அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராசர் கேட்டார்.
இல்லை, நாங்கள் தான் வந்தோம்.
அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் வித்துட்டு வராங்க, அதில் வரும் வருமானத்தை வச்சுதான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் சொன்னாங்க. அதனை கேட்டதும் மாடியேறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார் காமராசர் ஐயா. மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராசரை தேடி வந்தாங்க.
ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்த ரசீது அம்மா உங்களிடம் காட்டி வர சொன்னாங்க என்றனர்.
அதனை கேட்டு காமராசர் ஐயா மனம் நெகிழ்ந்தார். இங்க ரசீதுன்னு இருக்கு. ரசீதுக்கு ஆங்கிலத்தில் என்ன பெயர்?
ரெசிப்ட்,
ரசீதுக்கு தமிழில் என்ன பெயர்?
பற்றுச்சீட்டு.
பற்றுச்சீட்டு. Very good. கேள்விக்கு போகலாமா? காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் யார்?
சிறுவன் சிறுமி.
இந்நிகழ்வு சிறுவனது குடும்பத்தின் எந்த பண்பினை விளக்குகிறது?
நேர்மை.
மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் ஐயா மனம் நெகிழ்ந்தார்.
நெகிழ்ந்தார்.
சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டிற்கு வந்தனர்?
தன் அண்ணனுக்கு தேர்வுக்கு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை.
காமராசர் செய்த உதவி யாது?
மாடியேறி சென்று பணம் கொண்டு வந்து அந்த சிறுவன் சிறுமிகளுக்கு கொடுத்தார்.
அடுத்ததா நாம கலை சொற்களை அறிவோம் வாருங்கள். கலை சொற்களை பற்றி அறிவோம். கல்வி, தொடக்கப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, நூலகம், மின்படிக்கட்டு, மின் தூக்கி, மின்னஞ்சல்,
எஜுகேஷன், பிரைமரி ஸ்கூல், ஹையர் செகண்டரி ஸ்கூல், லைப்ரரி, எஸ்கலேட்டர், லிஃப்ட், இமெயில்,
குறுந்தகடு, மின் நூலகம், மின்னூல், மின் இதழ்கள்.
compact disc, C D, e library, e book, e magazine,
சிடியினுடைய definition
compact disc.
Compact disc. மீண்டும் கலைச்சொல் அறிவோம். எஜுகேஷன், பிரைமரி ஸ்கூல்,
கல்வி, தொடக்கப்பள்ளி,
higher secondary school, library, escalator, lift, email,
மேல்நிலைப்பள்ளி, நூலகம், மின்படிக்கட்டு, மின்தூக்கி, மின்னஞ்சல்,
compact disc, e library, e book, e magazine.
குறுந்தகடு, மின்னூல், மின்னூல், மின் இதழ்கள்.
ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் வெற்றிகரமாக முடிந்தது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.